ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஹாய்.
நம்ம வந்து நாளைக்கு வந்து ஒரு நாலு குடும்பத்துக்கு வந்து என்னென்ன கொடுக்க போகிறேன் நிசா சொல்லு, என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு. நாலு.
அரிசி அரிசி பருப்பு, காய்கறி, மஞ்சத்தூள், டீ தூள், சர்க்கரை.
ஆமாம், அரிசி அஞ்சு கிலோ,
அரிசி அஞ்சு கிலோ, காய்கறி அஞ்சு வகையான காய்கறி, அப்புறம் ஒரு கிலோ ஜீனி, அப்புறம் பருப்பு, மஞ்சத்தூள், டீ தூள்.
காய்கறி அஞ்சு அஞ்சு வகை காய்கறி, ஜீனி, பருப்பு, மஞ்சத்தூள், டீ தூள், சர்க்கரை எல்லாமே வாங்கியாச்சு. இது யார் கொடுக்க சொன்னாங்கன்னு நாளைக்கு சர்ப்ரைஸாக பார்க்கலாம். ப்ளஸ் இது எல்லாமே வந்து வயசான
நாளைக்கு நம்ம வந்து வயசான தாத்தா பாட்டிங்களுக்கு கொடுக்க
வயசான தாத்தா பாட்டினால ரொம்ப இல்லாதவங்களுக்கு ஒரு நாலு குடும்பத்துக்கு கொடுத்துர்லாம்.
கொடுக்க போகிறோம்
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனல். அப்போ தான் நாளைக்கு யார் யாருக்கெல்லாம் கொடுக்குறோம் வீடியோவில் பார்க்கலாம்.
அப்படிங்கிறத மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
ஓகே நிசா, இப்போ தான் போய் வாங்கிட்டு வீட்டுக்குள்ளேயே வரேன். இன்றைக்கி அன்னதானம் கொடுத்தாச்சு, அந்த வீடியோவும் வரும் பாருங்கள்.
அன்னதானம் கொடுத்துட்டு தான் நாங்கள் அப்படியே நாளைக்கு உள்ள இதுக்கு வந்து ஜாமான் எப்பயுமே நம்ம வந்து அன்னதானம் கொடுக்க போகிறோம்னா நாளைக்கு என்ன கொடுக்க போகிறோமோ அதுக்கு வந்து இன்னைக்கே வந்து ஜாமான் வாங்கிட்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருவோம்.
ஆமாம், ஓகே, நாளைக்கு கொடுக்க போமா நிசா? Okay, bye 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 bye.
பாய்.